வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது சோயா மீட்டில் எப்படி ஒரு கறி வைக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: சோயா மீட், வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, தேங்காய், தக்காளி பழம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு, தூள், புளி, உப்பு. முதல்ல நாங்கள் இந்த சோயா மீட்டை சுடுதண்ணியில் ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் சட்டிக்கை போட்டு சுடுதண்ணியில் நாங்கள் ஊற விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்படியே மூடி நாங்கள் சோயா மீட்டை ஊற விட்டு கொள்வோம். ஒரு சைட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இதில் புளி இருக்கு. புளிக்கும் நாங்கள் சுடுதண்ணி கொஞ்சம் விட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, வெங்காயங்களை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் சின்னனா தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, வெங்காயங்களை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் ஊற வச்ச சோயா மீட்டுக்கு கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு நல்லா புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, தண்ணி இல்லாமல் நல்லா நாங்கள் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். சோயா மீட்டை புளிஞ்சு எடுத்து வச்சிட்டு தேங்காயை துருவி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காய் பால் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, முதல் பாலை கட்டி பாலை தண்ணி எடுத்துட்டு அப்புறம் 2-3 தண்ணி சேர்த்து ரெண்டாவது பாலையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி புளிஞ்சு எடுக்கிறேன்ன்றதை.
இப்போ நாங்கள் இந்த புளியை ஊற வச்ச புளியை கரைச்சி இந்த தேங்காய் பால் ரெண்டாவது தேங்காய் பாலோட விட்டுக்கொள்வோம். எங்களுக்கு கணக்கு புளி தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே தக்காளி பழமும் வெட்டி வச்சிருக்கிறபடியா எங்களுக்கு புளி ஒரு கொஞ்சமாக விட்டால் காணும். இது வந்து குளிரண்டபடியாக எங்களுக்கு தேங்காய் பால் உறைஞ்சிருக்குது. இது கறிக்குள்ள விடையக்க எங்களுக்கு இலகி ஓகேயா வந்துடும். இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி சமைக்க போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு நான் உங்களுக்கு வெங்காயம் சோயா மீட் எல்லாம் வதங்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ நான் அரை தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்க சீரகம் ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்ளுவோம். அதே போல் வெந்தயம் ஒரு தேக்கரண்டி. இப்போ பாருங்க, கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பாருங்க, வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த சோயா மீட்டை சேர்த்து கொள்ளுவோம். இது நல்லா இந்த எண்ணெயில கிளறி வதங்க விட்டு கொள்ளுவோம். நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயில சோயா மீட். அப்பதான் எங்களுக்கு கறி வந்து நல்லா சுவையா இருக்கும். நல்லபடியாக நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு இந்த எண்ணெயில சோயா மீட் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு இப்படி வதங்கி கொண்டு வரையக்குள்ள நாங்கள் வந்து ஒரு காத்தேக்கரண்டி அளவு பாருங்க நான் உப்பு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ நான் இதுக்குள்ள கறித்தூள் போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, நான் கறித்தூள் வந்து ஒரு மேசக்கரண்டி அப்படி கறித்தூள் போட்டுக்கொள்ள போறேன். கறித்தூள் போட்டு நல்லா இதை கலந்து விட்டு கொள்ளுவேன்.
பாருங்க, உங்களுக்கு தூளின் கலர் வந்து மாறி இருக்கும். இதுக்குள்ளே போட்டு நாங்கள் பிரட்டைக்குள்ளே கிளறி விடைக்க பாருங்க, இப்போ மாறி வந்துட்டுது. இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் ரெண்டாவது பால் இருக்கு தானே, அந்த அதுவும் புளியையும் விட்டு கொள்ளுவோம். இப்படி இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து தூளும் புளியும் விட்டு நல்லா கலந்து விட்டு கொண்டோம். இதுக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த தக்காளி பழத்தை போட்டு கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். நல்லா கொதிச்சு எங்களுக்கு இது வத்தி வரணும். இப்போ பாருங்க, எங்களுக்கு நாங்கள் விட்ட தேங்காய் பால் எல்லாம் வத்தி கறி வந்து நல்லா ரெடியாகி வந்துட்டு பாருங்க, தக்காளி பழம் எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது. நாங்கள் கொஞ்சம் தக்காளி பழத்தை கரண்டியால் மசிச்சு கரைச்சி விட்டு கொள்ளணும். பாருங்க, இப்போ ரெடி ஆகிட்டு இப்படி வரைக்க எங்களுக்கு முதல் பால் இருக்கு தானே, தேங்காய் பால்னா முதல் பால், இந்த பாலை இதுக்கு விட்டு கொள்ளுவோம். விட்டு நாங்கள் ஒருக்கா கிளறி விட்டு கொள்வோம். கிளறி விட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கறி ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ பாருங்க, நிறைய தண்ணியாக இருக்குது. நாங்கள் இந்த கறியை இறக்கி ஒரு கொஞ்ச நேரம் வச்சிருந்தோம்னா பாருங்க, நல்ல கட்டியாக சோயா மீட் வந்து இந்த குழம்பெல்லாம் இழுத்துடும். ஆனபடியாக நாங்கள் கொஞ்சம் தண்ணி தன்மையோடையே இறக்கணும். இறக்கி முடிய சோயா மீட் எல்லாம் தண்ணியை இழுத்து பாருங்க, அந்த பால் எல்லாம் இழுத்து பாருங்க, நல்ல கட்டி கறியாக வந்துடும் எங்களுக்கு. நாங்கள் சோயா மீட் கறியை சோறு, புட்டு, இடியப்பம் இதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.